உடனே ஃபர்ஸ்ட் வந்து ஆம்புலன்ஸ் வந்து பின்னாடி ரெண்டு ஆம்புலன்ஸ் வந்து அவங்க சொல்றாரு, எதுக்கு ஆம்புலன்ஸ் உள்ள பின்னாடி கொடி கட்டிட்டு ரெண்டு ஆம்புலன்ஸ் உள்ள வரும்ல, இங்கதான் இருக்கிறான்.
அப்ப நீங்களும் இங்க நிக்கிறீங்களா?
அப்ப அந்த கூட்டத்துக்குள்ள நிற்கும் போது வேன் வரும்போது இன்னும் ரசம் ஆகுங்கல்ல, தள்ளுவாங்கல்ல, ரெண்டு பக்கம் தள்ளுவாங்க, அந்த பக்கம் ரெண்டு பக்கம் தள்ளு, அது ஒரு ரஷ் ரஷ் ஆயிருச்சு.
ஆமா, ரெண்டு பக்கத்தை தள்ளுவாங்க.
அந்த தள்ளுமுள்ளு ரெண்டாவது அந்த வ- வ- வண்டி பின்னாடி இந்த போலீஸ் வந்து லத்தி சார்ஜ். அப்புறம் சிதறி ஓட ஆரம்பிச்சு. ஒரு குழந்தை அந்த பக்கத்துல தான் குழந்தை இருந்தது, ரெண்டு வயசு குழந்தை.
ஒன்றரை வயசு ஒன்றரை வயசு குழந்தை
அந்த குழந்தையில கீழே போட்டு தூக்க முடியல, எடுக்க முடியாது, முதிச்சே கொண்டுட்டாங்க.
மிதிச்சு.
முதிச்சே அப்படியே மு- நம்ம ரெண்டாவது என்னாச்சுன்னு முன்னாடி வந்து மேல செட்டுல மேல இந்த பூ மரம் இருக்கு அந்த இடத்துல, அது மேல வந்து தவற செட்டுல வந்து ஒரு ஆறு ஏழு பேர் நின்றுட்டு இருந்தாங்க.
ம். சரி, பார்த்தேன் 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 பார்த்தேன். ம் ம்
மே- மேல தொங்கிட்டு இருந்தாங்க.
ம்.
தொங்கிட்டு இருக்க இந்த நல்ல கலவரத்துல என்னாச்சுன்னா அந்த தவறத்துல இருந்து கீழே ம மரத்து மேல விழுந்து மரம் கீழே வண்டியில விழுந்து டிச்சுக்குள்ள டிச்சுக்குள்ள இருந்திருக்காங்கல்ல, குழிக்குள்ள பெரிய டிச்சு இருக்கு முன்னாடி.
குழிக்குள்ள.
அந்த டிச்சுக்குள்ள வந்ததும் கடைசியில பக்கத்து வீட்டம்மா ஒரு ஒரு கடை, அது அதுதான் செல் கடை.
ம்.
அதுக்கு எனக்கு எதுன்னு பார்க்க போகணும்னு பார்த்தா உள்ள உள்ள கடந்துட்டாங்க. அப்புறம் ஒரு ஈப்பர் எடுத்து அங்க மேல அந்த பகுதியிலிருந்து உள்ள துரத்தி விட்டு தூக்கி விட்டு நான் இந்த இடத்துல இந்த இடத்துல தான் நான் இருந்தது.
நீங்க எந்த இடத்துல இருந்தீங்க? இங்க இந்த இடத்துல. ம்
பக்கத்துல அந்த ஆட்டோ எங்க வீட்டுல இருந்து போயிட்டு வந்தது சொல்லுச்சு.
ம் ம்
இது மாதிரி இருந்து நான் எல்லாம் போட்டு தள்ளி பண்ணிட்டு அவங்க உள்ள உள்ள தூக்கி வெளியே போட்டோம். மீடியாவில போலீஸ் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுத்தது உள்ள கிடையாது, உள்ளவே உள்ள கிடையாது.
ம்.
கரண்ட் கட் ஆனது உண்மை.
போலீஸ் வரல, தண்ணி இல்ல, சாப்பாடு இல்ல, கரண்டும் இல்ல.
கரண்ட் இல்ல.
கரண்ட் இல்ல.
ஆமா,
கரண்ட் அஞ்சு மணிக்கு முன்னே ஆஃப் பண்ணிட்டாங்க.
ம்.
கரண்ட் ராத்திரி ஆறு ஏழு மணிக்கு வர்றது அந்த முன்னதாகத்தே விட்டாங்களா வந்து. அதுக்கு முன்ன கரண்டும் இல்லை, ஒன்றும் இல்லை,
ஓ, விஜய்
உள்ள
சாப்பாடு
வரும்போது தான் கரண்டே விட்டாங்க.
இல்ல, மறுபடியும் வந்த உடனே முத ம- மத்தியானம் ரெண்டு மூணு நேரம் ஆப்பாய் ஆப்பாய் தான், முக்கால் மணி நேரம் ஆப்பாய் ஆப்பாய் தான் வந்ததுங்க.
சாப்பாடு இல்லை.
ஆ.
அவங்க வீட்டுல இங்க தான் இருக்கிறேங்க.
ம்
இந்த வரும்போது என்னாச்சுன்னா தெருவுல வீட்டுக்கு கரண்ட் இல்ல, எங்க வீட்டு கரண்ட் இல்ல.
ம். இன்னொன்னு சொல்லப்படுது, விஜய் வந்து பேசி முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறமும் கரண்ட் ஆஃப் பண்ணாங்களா? அது உண்மைங்களா?
அது பிற்பாடு அதுக்கு இல்ல, அதுக்கு இல்ல. அது போ- விஜய் பேசி முடிச்சுட்டு போன உங்க அந்த சமயம் வர்றப்பதான் வீட்டு அந்த அந்த லைன் பூரா இந்த ஜென்ரேட்டர் போட்டது பூரா ஆஃப், தெரு லைட்டு பூரா ஆஃப், தெரு லைட்டு வீட்டு லைட்டு பூரா ஆஃப் பண்ணி ஒரு கால் மணி நேரம் மின்னிச்சுட்டே வந்தது.
ம் ம்
வந்ததுல வீட்டு லைட்டு வீட்டு லைன் பூரா இல்ல, தெரு லைட்டு மட்டும்தான் எ- எரிஞ்சது எரிஞ்சது.
ம்
இது யாருக்குமே புரிய மாட்டேங்குது.
ம்.
அதே புரிய
இப்ப நிறைய பேர் விஜய் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இல்லையா? இதுக்கு உண்மையில யார் காரணம் நினைக்கிறீங்க?
இதெல்லாம் ஆ, தீ- தீய சக்தி தான், இதெல்லாம் அந்நிய சக்தி தான்.
அது யாருன்னு சொல்றீங்க?
முழுக்க முழுக்க யாருங்க அதெல்லாம் ஆ, அவங்க எப்படி விஜய் சொல்ல முடியும்?
விஜய்ங்களா? யார் யார்
வேற உள்ள உள்ள விஜயில சுத்தமா அவங்க மேல எந்த இதுவும் கிடையாது.
இல்ல, விஜய் காரணமா நான் கேக்குறேன். ம்.
அவங்க அவங்க கிட்ட இருந்த ஒரே ஒரு குறை என்னன்னா தண்ணி உள்ள வந்து கொடிக்கல.
மேக்க வரையில ஒரு காப்பு கூட நீக்கல.
ஆஹ் இல்ல.
விஜய் மேக்க வரையும் இந்த இடத்துல ஒரு கேட்ட கூட திறக்கல. அப்படியே சாத்துன்னு சாத்துன்னு அப்படியே.